தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். இவருக்கு பூர்வாசிரம பெயர், இயற்பெயர் விப்ர நாராயணர். அந்த பேர்ல தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து ஸ்ரீரங்கத்துல நந்தவனத்துல இருக்கார். தேவதேவிங்கிற ஒரு தேவதாசி பெண் இவரை தன்னோட வலையில விழ வைக்கணுங்கிறதுக்காக பெருமாள் நடத்திய நாடகப்படி விழ வைக்கிறார். ஒரு காலகட்டத்தில் இவளை பார்க்காம விப்ர நாராயணரால இருக்க முடியல. இவற்ற இருக்கிற காசு எல்லாத்தையும் பறிச்சாச்சு. விப்ர நாராயணர்ட்ட ஒண்ணுமே இல்லை. எப்படி வாழ்க்கை, இறைவன் ஒரு நாடகத்தை நடத்த விரும்பினால் நாம் மதிமயங்க கூடாது இல்லையா? நாம நாம நம்ம நாமத்தான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு தவறான பழக்கத்துக்குள்ள ஒருத்தர் போறாருன்னா அதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொல்லுவாங்க? நான் அவனோட பழகிட்டேன், அவன் என்னை இதுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அப்ப கேட்பாங்க வீட்டுல இருக்கிறவங்க, அவன் கூப்பிட்டான்னா உனக்கு புத்தி எங்க போச்சும்பாங்க. நாம யோசிக்கணும், எதுவாக இருந்தாலும் ஒரு தவறான பாதைக்குள்ள நாம் தள்ளிவிடப்படுகிறோமா, ஆஹா இது ஆபத்தாச்சே, கூடாது கூடாது, ஸ்டெபன நிக்கணும் நிக்கணும். பாருங்க, ஒரு சபலம், இதெல்லாம் சபலம். இது இந்த சபலம் பெருமாளே பெருமாளேன்னு கதின்னு இருந்தவரை இதற்குள்ள இந்த வலைக்குள்ள விழுந்துட்டார். ஒரு நாளைக்கு பார்க்காம இருக்க முடியல. எல்லாம் இவற்றேருந்து எல்லாத்தையும் பிடுங்கின பிடுங்கியாச்சு. அந்த தேவதேவி என்ன பண்ணா, அம்மா வீட்டுக்கு தான் வீட்டுக்கு போயிட்டா, உத்தமர் கோயில் போயிட்டா, வரவே இல்லை. ஒரு நாளைக்கு அவளை பார்க்காம இருக்க முடியாதுன்னு ஆகி விப்ரநாராயணன் என்ன பண்றார், இந்த நந்தவனத்துலேருந்து கிளம்பி உத்தமர் கோயிலுக்கு போறார். அவ வீட்டு வாசலுக்கு போய் கதவை தட்டுறார். அந்த தேவதேவி அவ அம்மா எல்லாம் வராங்களாம். இவற்றை ஒண்ணுமே இல்லையே, காசு இல்லையே, பணம் இல்லையே, பணம் இல்லைன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க போங்க, நீங்க மட்டும் போங்க, உங்கள்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு தேவதேவியோட அம்மா சொல்றாளாம். இவர் என்ன பண்றார், பணம் இல்லையே இவற்றை என்ன பண்ண முடியும்? இவர் என்ன பண்றார், சோகத்தோட அங்கிருந்து நகர முடியாமல், இவளை விட்டு பிரிய முடியல, இந்த தேவதேவியை விட்டு பிரிய முடியல, எப்படியான கொஞ்ச நேரத்துல ஏதான சரி கட்டி நம்ம உள்ள போய் இவளை பார்க்கலாம் அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு தோட்டத்துல உட்கார்றாராம். தோட்டத்துல உட்கார்றாரு. அப்ப மகாலட்சுமி திருமகள் பெருமாள்கிட்ட சொல்றாராம், எல்லா நாடகத்தையும் நீங்க தான் நடத்துறீங்க, எல்லா நாடகத்தையும் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. நந்தவனமே கதின்னு உங்களுக்கு மாலைகள் கட்டி கொடுத்த அந்த விப்ர நாராயணன் இப்ப எங்க உட்காத்தி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? யாரு? மகாலட்சுமி சொல்றா, எங்க உட்காத்தி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? விரக்தியோடு காணப்படுகிறான். ஏதானும் ஒண்ணு பண்ண மாட்டீங்களா பாவம் அவனுக்காக அப்படின்னு கேட்ட உடனே பெருமாள் என்ன தெரியுமா நாடகத்தை அடுத்து பண்றாராம்? பெருமாளே ஒரு ஆசாமியா வர, பெருமாளே ஒரு ஆசாமியா ஒரு மனிதனாக தோற்றம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய கையில ஒரு தங்கத்தினாலான ஒரு கிண்ணம், ஸ்ரீரங்கத்துல மடைப்பள் மடப்பள்ளியில பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தங்க கிண்ணம், பெரிய கிண்ணம், அதை எடுத்துட்டு வந்து தேவதேவி விட்டு கதவை தட்டுறார். தேவதேவி வெளியில வரா, அவ அம்மாவும் வரா. யார் நீங்க, என்ன? என் பேர் அழகிய மணவாள தாசன். பெருமாள் பாருங்க என்னம்மா தனக்கு பேர் வச்சுக்கிறாரு, என் பேரு அழகிய மணவாள தாசன்னு பேரு. இந்த விப்ர நாராயணன் இருக்கார் இல்லையா, அவரு தான் இந்த தங்க கிண்ணத்தை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு. தோட்டத்துல உட்கார்ந்துருக்காரு பாவம், இந்த கிண்ணத்தை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படிங்கிற. அவங்களுக்கு என்ன தேவை? பொருள் தேவை. அவங்க தொழில் அது, அவங்கள தப்பா சொல்லக்கூடாது. அந்த தொழில இருக்கிறவங்க இதைத்தான் விரும்புவாங்க. ஒரு தங்கத்தினாலான ஒரு பெரிய கிண்ணத்தை கொடுத்த உடனே அந்த தேவதேவியும் அவளது தாயாரும் மயங்கி போய், ஆஹா அவர் கொடுத்தாரா, விப்ரநாராயணர் கொடுத்தாரா, அவர் எங்க இருக்கார், தோட்டத்துல இருக்காரா, அவரை உள்ள வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இவர் போய் உங்களை உள்ள கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் உள்ள வர்றார், வீட்டுக்குள்ள வர்றார், இந்த வீட்டிலே தங்குறார். யாரு? விப்ரா நாராயணன். ஒரு தங்க கிண்ணம் கொடுத்தாச்சு இல்லையா, இவருக்கு நல்ல உபசரிப்பு அங்க நடக்கிறது. தேவதேவி நல்ல உபசரிப்பு நடக்கிறது. இந்த தங்க கிண்ணம் எங்கிருந்து வந்தது? ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் கோவிலோட மடப்பள்ளியில் இருந்து வந்தது. சும்மா விட்டுருவாங்களா? மடப்பள்ளியில நிவேதனத்திற்காக அங்கே இருக்கக்கூடிய பரிஜாரகர் இந்த தங்க கிண்ணத்தை தேடுகிறார். இந்த கிண்ணம் அகப்படவில்லை. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.